ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம் கல்வி. ஓ பிரிய குருவே, அப்படியாயின் உலகில் யாரும் அக்ஷராபியாசம் செய்வதில்லை என்றோ சொல்லுகிறீர்கள்? பின் எப்படி உலகத்தார் நூல் முதலியவற்றை படித்தார்கள்? அக்ஷரம் என்பது யாதென்று நீர் கருதியிருக்கின்றீர்? ஆ முதல் 51 அக்ஷரமாகும். ஆனால் தமிழில் உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 ஆயுத எழுத்து ஒன்றுமாக 31 ஆகின்றது. ஓ, அக்ஷரம் அவ்வளவு இல்லை. அகாரம் அக்ஷரம் அல்ல. அக்ஷரம் என்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன? நாசம் இல்லாதது என்றாகும். நாசம் இல்லாமல் இருக்கின்ற வஸ்து எதுவாகும்? அது பிரம்மமாகும். அந்த பிரம்மம் என்பது எது? அதுவே தான் என்பது. அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.